வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நேற்று இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு கனவு திட்டம், நரேந்திர மோடி அவர்களின் ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு. அவர் எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் அந்த வெளிநாட்டில் இந்த திங்ஸை பற்றி அதிகமாக பேசி அதை இந்தியாவில் நீங்கள் தயாரிக்கிறதுக்கு உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு முயற்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஆண்டுகளாகவே எடுத்துகிட்டு வந்திருந்தார். அது வந்து இன்றைக்கி நிறைவேறி இருக்கு. ஆனால் இது வந்து வெளிநாட்டு உதவியோட நிறைவேறி இருக்குன்னா வெளிநாட்டு உதவியோட இல்லை, நம்மளுடைய இந்தியாவினுடைய சொந்த முயற்சியில் இந்த முயற்சியானது இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். எதை பற்றி நாம் இன்னைக்கு பேச போகிறோம் அப்படின்னா, செமிகண்டக்டர் சிப், இந்தியாவினுடைய முதல் சிப் இந்த நேற்று வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது கமர்ஷியல் செமிகண்டக்டர் சிப் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு கனவு. உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய 1.4 பில்லியன் மக்கள் தொகையில் எவ்வளோ பேர் வந்து லேப்டாப் யூஸ் பண்ணுறோம், செல்ஃபோன் யூஸ் பண்ணுறோம், இ-வெஹிக்கிள், நம்மளுடைய மிசைல்ஸு, ஃபைட்டர் ஜெட்ஸு, இது எல்லாமே யூஸ் பண்ணாலுமே இந்தியாவில் இது வரைக்கும் இந்த செமிகண்டக்டர் சிப் வந்து இது வரைக்கும் தயாரிப்பில் இல்லை. இதை வந்து முதல் முறையாக மிக கடுமையான முயற்சிக்கு அப்புறம் நேற்று வந்து இந்தியாவினுடைய முதல் சிப்ஸ் வந்து வெளியாகிருக்கு. அதை வந்து திரு பிரதமர் மோடி அவர்கள் நாட்டுக்கு வந்து முதல் முதலாக செங்கோட்டையில் வெளியாக்கியிருக்காருங்க. நம்ம பிரதமர் வந்து பேசையில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து 21ஆம் நூற்றாண்டின் டைமண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல இந்த செமிகண்டக்டர் சிப்பை. அது அவர் சொன்னது உண்மை. அதாவது வந்து இனி வந்து அதாவது தங்கத்தை விட மிகப்பெரிய அளவிலான ஒரு மதிப்பு மிக்கதாக இந்த செமிகண்டக்டர் இப்பே இருக்கு. அதை வந்து இந்தியா வந்து தன்னுடைய சொந்த தயாரிப்பில் இண்டிஜினியஸாக, அதாவது நம்மளுடைய சொந்த தொழில்நுட்பத்தில் நாம் வந்து முதல் முறையாக உருவாக்கியிருக்கோம் மக்களே. இது வந்து தற்சமயத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன லேப்டாப்பில் யூஸ் பண்ணக்கூடிய அளவிலான இந்த செமிகண்டக்டர் சிப் வந்து தற்சமயத்துக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது அடுத்தபடியாக மிகப்பெரிய அளவில் வந்து நம்மளுடைய இந்த செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி வந்து டெவலப் ஆகிறதுக்கான எண்ணற்ற வாய்ப்புகள் வந்து இந்தியாவில் வந்து கொட்டி கிடக்கு. இதை பற்றியான இதை வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம வீடியோ வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதரவு நமக்கு தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரி, ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, இதோட வந்து பேக்ரவுண்டை பார்த்தீங்க அப்படின்னா, இது 1921 Semicon India Mission அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷன் முத முத 2021 தான் திரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைக்கிறார். அதாவது நம்ம நாட்டில் வந்து செமிகண்டக்டரை வந்து உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது வந்து நாம் இதை நம்ம இந்த வேர்ல்டுலேயே மிகவும் ஒரு பின்தங்கிய நிலைமையில நாம் வந்து இருந்தோம். இந்த 21 தொடங்கப்பட்ட